நாமக்கல்லில் அதிமுக பிரச்சார கூட்டத்தில் ஒலித்த பாடல்களுக்கு ஏற்றவாறு தொண்டர் ஒருவர் நடனமாடி அனைவரது கவனத்தையும் ஈர்த்தார். நாமக்கல் மக்களவை தொகுதி அதிமுக வேட்பாளர் TLS காளியப்பனை ஆதரித்து துணை முதலமைச்சர் பன்னீர்செல்வம் வாக்கு சேகரித்தார்.
1000 ரூபாய் பென்ஷன், ஆதரவற்றவர்களுக்கு, ஓய்வூதியர்களுக்கு.
அவர் சென்ற பிறகு மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் பிரச்சார பாடல் போடப்பட்டது. அப்போது அதிமுக தொண்டர் ஒருவர் அந்த பாடலுக்கு ஏற்றவாறு நடனமாடி அசத்தினார்.
நல்லன ஓங்கவும் தீயன நீங்கவும் நாடு நலம் பெற நீ வருக. பொன்மன செம்மலின் ரத்தத்தின் ரத்தங்கள் போற்றி வணங்கிடும் தாய் வருக. அன்பெனும் ஆலய மணிவிளக்கே, வையகம் தனி கையகமாகிட வந்தருள்வாய் எங்கள் குலவிளக்கே. வையகம் உந்தனின் கையகம்.